Hi friends, welcome to Hindu Newspaper Analysis in Tamil. இன்னைக்கு நியூஸில் வந்து இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸை UPSC and TNPSC exam பெர்ஸ்பெக்டிவ்ல previous year கொஸ்டினோட link பண்ணிவிட்டு இது மாதிரி வந்து கிளியராக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நியூஸ் ஆர்டிகல் என்னென்னா, இந்து பேசினில் வாட்டர் ஃப்ளோ வந்து அதிகமாக இருக்குது, அதே வந்து கங்கா ரிவரில் வந்து டிக்ளைன் ஆகிருக்கு, அது மாதிரி ஸ்டடி வந்திருக்கு. இதை UPSC சிலபஸோட லிங்க் பண்ணிங்கன்னா GS1ல physical geography, GS2 international relations, GS3 environment and disaster, GS3 again agriculture சிலபஸோட link பண்ணலாம். சிமிலர் TNPSC எடுத்துக்கிட்டால் paper 1 geography, paper 2 polity IR, paper 3ல environment எக்கனாமிக்கோட link பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நியூஸில் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பார்த்துக்கலாம். Key findings 1980 to 2021 வரைக்கும் டேட்டா கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து Indus Basin வந்து ஆனுவல் ஸ்ட்ரீம் ஃப்ளோ 8% இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அதாவது ஆண்டுதோறும் நீரோட்டம். அதே Ganga Basin எடுத்துக்கிட்டால் 17% வந்து டிக்ரீஸ் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு இந்து பேசின் ட்ரெண்ட்ஸ் பார்த்துக்கலாமா? ஏன் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா, அது மெயின் காரணம் வந்து அங்கே வந்து ப்ரிசிபிடேஷன் ரெயின்ஃபால் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதில் வந்து முக்கியமாக ட்ரைபியூட்டரி ரிவர்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து ஸ்ட்ராங்கஸ்ட் கெயின் எது பண்ணியிருக்குன்னா இந்துஸ், ஜலம் அண்ட் செனாப் ரிவர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே ஈஸ்டர்ன் ட்ரைபியூட்டரிஸ் எடுத்துக்கிட்டால் அங்கேயும் வந்து ரவி, சட்லஜ் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. பட் ஓவராலாக எடுத்துக்கிட்டால் 8% இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு. இது வந்து மெயின் ரீசன் என்னென்னா western disturbance and monsoon variability தான் இந்த இன்க்ரீஸ் டிக்ரீஸ் ஆகிறதுக்கு காரணம். நெக்ஸ்ட் Ganga Basin வந்து எது மாதிரி இருக்குன்னு பார்க்கலாமா? ரெயின்ஃபால் வந்து அங்கே வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னோமா, அதே Ganga Basin வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 60 to 80% flow வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. எங்கன்னா சப் பேசின். அது மெயின் ரீசன் என்னன்னா கிரவுண்ட் வாட்டர் எக்ஸ்ட்ராக்ஷன். ஏன்னா வந்து கங்கா பேசினில் வந்து இமாச்சல் பிரதேஷ் அது மாதிரி எல்லாம் இருக்கா, அங்கே டூரிசம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அது மாதிரி நிறைய ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குது. So ground water extraction main causes தான் இருக்குது அந்த டிக்ளைன் ஆகிறதுக்கு. அதே மாதிரி எடுத்து யமுனா அப்பர் கங்கா ஸ்ட்ரெச்சஸ் வந்து losing water depleted to aquifers. அதாவது வந்து என்னென்னா நிலத்தடி அது பாட்டம் வந்து டிப்ளீட் ஆகல, அதனால் லாஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. Ground water contributes 50 to 70% of annual river flow in some areas. இது ரிலவெண்ட்டான ஒரு ட்ரீட்டி இருக்குது, அது வந்து நியூஸில் சொன்னது தான் 96 இந்து சொசைட்டி. அதில் வந்து ஈஸ்டர்ன் ரிவர்ஸ் வந்து என்னென்னா இந்தியாவுக்கு சொந்தமாக இருக்கும், அதாவது ரவி, பீஸ், சட்லெஜ். இதில் வந்து இந்தியா வந்து என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்னாலும் பண்ணிக்கலாம், எவ்வளோ நாளும் அன்லிமிட்டடாக வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். அதே வெஸ்டர்ன் ரிவர்ஸ் வந்து இந்துஸ், ஜலம், ஜனம், அது வந்து பாகிஸ்தான் வந்து ஓனர்ஷிப் இருக்கும். ஆனால் வந்து ஒரு லிமிட்டட் யூசஸ் வந்து நம்ம வந்து இந்தியா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இம்ப்ளிகேஷன்ஸ் என்னன்னு பார்க்கலாமா? எதனால் வந்து என்ன climate change and excessive irrigation வந்து ஹைட்ராலஜியை வந்து ரீஷேப் பண்ணுது. Ganga Basin இல் வந்து 17% குறைஞ்சிருக்கு, இந்துஸ் பேசினில் 8% இன்க்ரீஸ் ஆயிருக்குல்ல, அது வந்து மெயின் ரீசன். அது மட்டும் இல்லாமல் வாட்டர் ஸ்ட்ரெஸ் வந்து Ganga Basin வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். Ground water regulation and climate aware basin management வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். Regional water security in South Asia இதனால் வந்து இம்பேக்ட் ஆகலான்றாங்க. ஏன்னா வந்து கங்காவில் வந்து நம்ம சைனா எடுத்துகிட்டா வச்சுங்க, லார்ஜஸ்ட் டேம் வந்து பில்ட் பண்ணுறாங்க, ஓகேங்களா, வேர்ல்ட்லேயே. இதனால் அகெயின் கங்காவில் வந்து வாட்டர் பேசின் ஃப்ளோ வந்து ரிஃபெக்ட் ஆகும். அதனால் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே வந்து பங்களாதேஷ் கூட வந்து கங்கா வந்து ரிவர் வந்து டிஸ்பியூட் போயிட்டு இருக்குது. ரீசெண்டாக நியூஸில் வந்துச்சுல்ல, அந்த ரிவ்யூ பண்ணுற மாதிரி. அதனால் வந்து மேலும் வந்து நிறைய இஷ்யூஸ் வர்றதுக்கு வந்து பாசிபிலிட்டி இருக்குது.
இந்தஸ் ரிவர்ஸ் வந்து அடிக்கடி நியூஸில் வந்திருக்கா. ஸோ வந்து பிஹைண்ட் the நியூஸும் நம்ம வந்து இந்தஸ் ரிவர் ரிலேட்டடான இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பார்த்துக்கலாம். இது வந்து என்னென்னா one of the largest and oldest river basin இந்த வேர்ல்டுங்களாம். அதனோட லென்த் எவ்வளோனா ஆவரேஜாக 3150 கிலோமீட்டர். பேசின் ஏரியா வந்து எவ்வளோ கவர் பண்ணுதுன்னா 1.16 மில்லியன் ஸ்கொயர் மீட்டர் கவர் பண்ணுது. இது வந்து ஆரிஜின் எங்கன்னா சைனாவில் மான்சோவர் லேக், அதாவது பொக்காச்சாவ் கிளேசியர், கைலாஸ் ரேஞ்ச் திபெத்தில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்தியாவில் வந்து எங்கே என்ட்ரி பாயிண்ட்னா டாம்சோக் லடாக்கில் பண்ணுது. தென் பாகிஸ்தான் ஃப்ளோ ஆகும். ட்ரெயின் வந்து எங்கன்னா அரேபியன் சி நியர் கராச்சியில் வந்து என்ட்ரு ஆகுது. ஓகேங்களா? மேஜர் ட்ரைபியூட்னா 6 ரிவர்ஸாக சொல்லலாம். அதில் மெயின் ரிவர் என்னென்னா இந்துஸ் ரிவர். அது கூட வந்து ஜலம், செனப், ரவி, பீஸ், சட்லெஜ். அது மட்டும் இல்லாமல் சில வந்து ட்ரைபியூட்டரிஸ் இருக்குது. லெஃப்ட் ஹேண்ட் ட்ரைபியூட்டரிஸ் எடுத்துனா ஜலம், செனப், ரவி, பீஸ், சட்லெஜ். அது இல்லாமல் சன்கார், சுரு, பஞ்சத். ரைட் பேங்க் ட்ரைபியூட்டரிஸ் எடுத்துட்டா சியோ, கில்கிட், உன்சா, கபுல், கோமல், குரம், சாட். கீ ஜியோகிராபிக்கல் ஃபீச்சர்ஸ் பார்த்தலாமா இந்த ரிவர் பற்றி. இது வந்து இமாலயஸ் ஃப்ளோ பண்ணுது. கார்கோரம் ரேஞ்ச் அண்ட் இந்து குஸ் வந்து கவர் பண்ணும். இது வந்து டீப் கார்ஜஸ் வந்து லடாக்கில் ஃபார்ம் பண்ணுது. Fertile alluvial plains in Punjab and Sindh ரீஜன்ஸில் create பண்ணுது. இந்தஸ் வாட்டர் நியூஸில் வந்துச்சா, அதை வந்து எக்ஸ்பிளனேஷனோட பார்த்துக்கலாம். இது வந்து 1960 வந்து சைன் பண்ணாங்க. யாருன்னா இந்தியா பிட்வீன் பாகிஸ்தான். இது வந்து யார் மீடியேட் பண்ணாங்கன்னா வேர்ல்டு பேங்க். ஓகேங்களா? இது வந்து இது மாதிரி இந்தஸ் வாட்டர் சிஸ்டம் வந்து ஓவராலாக யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறது தான். இதில் வந்து ரெண்டு பார்ட்டை பிரிச்சுப்பாங்க. ஈஸ்டர்ன் ரிவர்ஸ் ரவி, பீஸ், சட்லஜ் வந்து இந்தியாவுக்கும், வெஸ்டர்ன் ரிவர்ஸ் வந்து இந்துஸ், ஜலம், ஜனம் வந்து பாகிஸ்தானும் வந்து என்டையராக வந்து ரூல் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு வந்து ஓனர்ஷிப் இருக்க மாதிரி சொல்லணும். ஆனால் இந்தியா வந்து ஒரு லிமிட்டட் ஓனர்ஷிப் வந்து வெஸ்டர்ன் ரிவரும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது என்னென்னா hydro power generation, navigation, limited இரிகேஷனும் use பண்ணிக்கலாம். ஆனால் யூஸ் பண்ணுறதுனால அந்த பாகிஸ்தான் ஃப்ளோ ஆகிற ரிவர் வந்து அன்இன்டர்பிரட்டடாக இருக்கணும். அது மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்குது. இது இம்பார்ட்டன்ஸ் என்னென்னா one of the most water sharing treaties சொல்லலாம். இதில் வந்து என்னென்னா agriculture area Punjab India, Punjab Sindh in Pakistan வந்து பெனிஃபிட் ஆகுறாங்க. ஆனால் ரீசெண்டாக வந்து பால்காம் அட்டாக் நடந்திருக்குல்ல, அப்புறம் வந்து இந்தியா வந்து இந்த ட்ரீட்டியை வந்து நாங்கள் வந்து விட்ரா பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இந்த ட்ரீட்டி வந்து இப்போ வந்து கண்டினியூ இல்லைன்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. வேர்ல்டு பேங்க் ஒரு சில டைம் சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இந்த நெகோசியேஷன் வந்து போயிட்டு தான் இருக்குது. இந்தியா வந்து ஆனால் அஃபிஷியலாக வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க இந்த ட்ரீட்டிலேருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாபிக்லோட ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கலாம். இது UPSC 24 ஹவரில் கேட்டது. With reference to Himalayan rivers joining the Ganga downstream of Prayagraj from west to east, which of the following sequences correct? Correct answer என்ன? Option B, Gomti, Ghaghara, Gandak, Kosi. இந்த கொஸ்டினை வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கும். நம்ம தனியாக ஒரு UPSC வீடியோவும் போட்டிருக்கோம். மிஸ் பண்ணியிருந்தால் அதை பாருங்கள். ஸோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக அதில் வந்து டெய்லி பிவிஎஸ் ஃபேக்ட்ஸ், மேப்ஸ் அது மாதிரி எல்லா டேட்டாவும் நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். Second news article, new urban challenge fund அது வந்து கவர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதை UPSC சிலபஸோட லிங்க் பண்ணால் GS2 polity and governance, GS3 economic, GS3 environment அதோட லிங்க் பண்ணிக்கலாம். சிமிலராக TNPSC பாலிட்டி அண்ட் கவர்னன்ஸ் எக்கனாமிக்கோட லிங்க் பண்ணிக்கலாம்.
New Urban Challenge Fund இது வந்து யார் லான்ச் பண்ணாங்கன்னா யூனியன் கேபினட் லான்ச் பண்ணியிருக்காங்க. எந்த மினிஸ்ட்ரி இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்கன்னா Ministry of Housing and Urban Affairs. Central assistance எவ்வளோனா 1 லட்சம் கோடி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இதனோட அப்ஜெக்டிவ் என்னென்னா டிரான்ஸ்ஃபார்மேட்டிவ் அண்ட் பேங்கபிள் அர்பன் ப்ராஜெக்டாக மாற்றணும். Then grant based model to market linked reform driven urban financing. அதாவது வந்துன்னா என்டையராக கவர்மெண்ட்டுமே ஃபண்ட் பண்ணாமல் மார்க்கெட் ப்ரைவேட் பார்ட்டிஸும் வந்து இன்வால்வ் ஆகிற மாதிரி இது ஒரு ஸ்கீமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இது வந்து productivity, inclusive and climate responsive சிட்டிஸாக மாற்றுறதுக்கு வந்து எய்மாகவும் இருக்கும். ஃபண்டிங் பேட்டர்ன் பார்க்கலாமா? சென்ட்ரல் வந்து 25% ஆஃப் the project காஸ்ட்டை வந்து எடுத்துப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இது வந்து மேண்டேட்ரி ஒன், அதாவது 50% ரிமைனிங் காஸ்ட்டை வந்து மார்க்கெட்லேருந்து தான் எடுத்துக்கணும். அதாவது அது இது மாதிரி டூல்ஸ் யூஸ் பண்ணலாம். Municipal bonds, bank loans, public private partnership, private investment, அது மாதிரி டூலை யூஸ் பண்ணி 50% காஸ்ட்டை வந்து மார்க்கெட் டூல் வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? கவரேஜ் எந்தெந்த சிட்டிஸ் எலிஜிபிள்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் சிட்டிஸ் வந்து 10 லட்சம் மேலே வந்து மக்கள் தொகை இருந்தால் அந்த சிட்டிஸை சூஸ் பண்ணிப்பாங்க. Second one all state capitals, அதாவது எக்ஸாம்பிள் நம்ம சென்னை தமிழ்நாடு கேபிட்டலாக அந்த சிட்டிஸும் வந்து சூஸ் பண்ணிப்பாங்க. மேஜர் இண்டஸ்ட்ரியல் ஏரியாஸ், அதாவது பூனே, குருகிராம், கோயம்புத்தூர், அது மாதிரி இம்பார்ட்டன்ட் இண்டஸ்ட்ரியல் சிட்டிஸும் வந்து கவர் பண்ணிப்பாங்க. ஸ்மால் அர்பன் பாடிஸ், அதாவது including hilly and north east states, credit repayment guarantee ஸ்கீம்கில் cover பண்ணிக்கிற சிட்டிஸும் இந்த ஸ்கீமில் வந்து எலிஜிபிள் தான். எந்த இம்ப்ளிமெண்ட் பீரியட் பார்க்கலாமா? இந்த ஸ்கீம் வந்து 2025லேருந்து 30, 31 வரையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா 33, 34 எக்ஸ்டெண்ட் பண்ணுறது பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதனால் இந்த ஸ்கீம்னால் என்னென்ன இம்பேக்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னா கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடி வந்து அர்பன் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அப்கமிங் 5 இயர்ஸில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதனால் வந்து கிரெடிட் ஒர்த்தினஸ் ஆஃப் 4223 சிட்டிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து மார்க்கெட் ட்ரிவன் வந்து 50% கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணணுமா? ஸோ வந்து ப்ரைவேட் பார்ட்டிஸும் வந்து அர்பன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் வந்து இருக்கும், அதுதான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த டாப்பிக்கில் உண்டான ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கலாம். இது வந்து UPSC prelims 2021 கேட்ட வந்து first statement, United Nation Capital Development Fund and Arbiter Dairy Foundation have recently recognised Hyderabad as a 2020 Tree City of World. Statement 2, Hyderabad was selected for recognition for a year following its commitment to grow and maintain urban forest. Correct answer என்னன்னா option D, statement 1 not correct, statement 2 correct. ஏன்னா வந்து இது வந்து எந்தெந்த ஆர்கனைசேஷன் பண்ணுவாங்கன்னு வச்சுங்களேன், Arbiter Foundation and FAO. So statement 1 தப்பு. அதே மாதிரி மெயின்ஸ் எடுத்துக்கிட்டால், do government schemes for uplifting vulnerable and backward communities by protecting required social resources for them lead to their exclusion in establishing business in urban economics? இது வந்து 2014 கேட்டிருக்காங்க. அதே மாதிரி discuss the recommendation of 13th Finance Commission which have been departure from previous commission for strengthening local government finances. இது வந்து 2013 கேட்ட கொஸ்டின்.
Next article, the new consumer price index, அது ரிலவெண்ட்டான ஒன்று. UPSC சிலபஸோட லிங்க் பண்ணிக்கலாம். GS3 Economic, GS2 கவர்னன்ஸோட link பண்ணிக்கலாம். சிமிலராக TNPSC Indian governance and எக்கனாமிக்கோட லிங்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நியூஸில் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு Consumer Price Index இல் என்னென்ன சேஞ்ச் கொண்டு வந்திருக்கான்னு பார்க்கலாமா? பேஸ் இயர் வந்து 2024 சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஏர்லியராக வந்து 2012 பேஸ் பண்ணி தான் கால்குலேட் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் household consumption expenditure survey 23-24 வந்து கீ ரிசோர்ஸாக இருந்துச்சு. இது வந்து என்னென்னா changing consumption pattern over the last decade. Last 10 வருஷத்தில் வந்து எக்கனாமிக் டெவலப்மெண்ட் நிறையா ஆயிடுச்சு இல்லை, அதனால் வந்து இது மாதிரி கன்சம்ஷன் பேட்டர்ன் வந்து சேஞ்ச் ஆகிருக்குன்னு அதை வந்து தெரிஞ்சுக்கலாம். மேஜர் ஸ்ட்ரக்சரல் சேஞ்சஸ், சிபிஐயில் என்னென்ன மேஜர் ஸ்ட்ரக்சரல் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம் பார்க்கலாமா? மோர் வெயிட்டேஜ் எது இருக்கும்னா weight of food, beverage and அது வந்து என்னென்னா ப்ரீவியஸ் 2012 அந்த பேஸ் இயரில் வந்து என்ன பண்ணிப்பாங்கன்னா 48.86ஆக இருக்கும். அதனோட வேல்யூ வந்து 36.75ஆக ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்ஸ் அண்ட் சர்வீஸில் வந்து நிறைய ஐட்டம்ஸ் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. சர்வீஸ் எக்கனாமிக் வந்து க்ரோ ஆகிட்டு இருக்கா, அதுலேயும் வந்து கிரேட்டர் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. புதுசாக ஃபஸ்ட் டைம் வந்து ஆன்லைன் மார்க்கெட் பிளேசஸ் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அதனோட டோட்டல் எவ்வளோன்னா 12 online markets first time increase பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மோர் மார்க்கெட்ஸ் வந்து டேட்டா கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ரேஷனல் இதுக்கான என்னென்ன ரீசன் பார்க்கலாமா? ஏன்னா வந்து ஃப்ரீ ஃபுட் கிரெயின் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ், டிஜிட்டல் சர்வீஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 2012 நிறைய பேர்கிட்ட மொபைல் இல்லை, நிறைய சர்வீஸ் வந்து கனெக்ஷன் வந்து லேக்காக தான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் மொபைல் இருக்குது, ஓடிடி பிளாட்ஃபார்ம், டிஜிட்டல் சர்வீஸ் எல்லாமே வந்து இன்க்ளூட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹவுஸ் ஹோல்டு எக்ஸ்பெண்டிச்சர் பேட்டர்னும் வந்து ஷிஃப்ட் ஆகிருக்கு. இப்போ வந்து பேஸ் இயர் ஷிஃப்ட் பண்ணுங்கிறோம், அப்புறம் வந்து ஃபுட் ஐட்டங்களோட வேலையை வந்து கம்மி பண்ணியிருக்கோம்ல, அதனால் வந்து அது மாதிரி மேக்ரோ எக்கனாமிக் அண்ட் பாலிசியில் வந்து இம்ப்ளிகேஷன் ஆகும் பார்க்கலாமா? First, more accurate inflation measurement, better reflect correct consumption realities, reduce the disproportionate impact of inflation. ஓகேங்களா? ஃபுட் ஐட்டம் வந்து எவ்வளோ கிட்டத்தட்ட 45 வந்து 36ஆக வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம்ல. ஸோ வந்து இன்ஃப்ளேஷன் வந்து கண்ட்ரோல், ஏன்னா ஃபுட்டு தான் இன்ஃப்ளேஷன் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்னென்னா ஃபுட் இன்ஃப்ளேஷன் வந்து high volatile weather and supply chain. இப்போ ஏதாவது வந்து ஒரு ரெயின் சீசனால் வந்து வச்சுங்களேன், பொட்டேட்டோ இல்லை டொமேட்டோ ப்ரொடக்டிவிட்டி டிக்ரீஸ் ஆச்சுன்னா ஒரு கிலோ வந்து 100 ரூபா அது மாதிரி வந்து ஈஸியாக வந்து இன்க்ரீஸ் ஆயிருமா. ஸோ வந்து இப்போ வந்து லோ வெயிட் கொடுத்ததுனால Consumer Price Index வந்து ஒரு ஸ்டேபிளாக இருக்கும் அது மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இதனால் வந்து ஆர்பிஐ அண்டு கவர்மெண்ட் வந்து பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆர்பிஐ வந்து மானிட்டரி பாலிசி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்கள்ல, அதனால் வந்து இன்ஃப்ளேஷன் வந்து கரெக்டாக வந்து ஓரளவுக்கு பேலன்ஸாக இருக்கும். அதனால் வந்து அவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் மேக்கிங் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது repo rate, reverse repo rate அது மாதிரி இன்க்ரீஸ் பண்ணலாமா டிக்ரீஸ் பண்ணலாமா, அது மாதிரி இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அவங்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த Consumer Price Index பேஸ் பண்ணி தான் அவங்கெல்லாம் கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி கவர்மெண்ட் வந்து ஃபிஸ்கல் பாலிசி இது பண்ணுவாங்களே, டியர்னஸ் அலவன்ஸ், டியர்னஸ் லீவ், அது வந்து எவ்வளோ வந்து பட்ஜெட் அலோகேட் பண்ணலான்றதுக்கும் இந்த consumer price index base year வந்து அப்டேட் பண்ணதும், அதாவது 2024 பண்ணியிருக்கோம்ல அது, அப்புறம் வந்து ஃபுட்டு ரிலேட்டடாக வந்து வேல்யூ வந்து டிக்ரீஸ் பண்ணிருக்காங்களே, இதெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறாங்க. Last data governance and way forward என்ன சொல்லியிருந்தான்னு பார்க்கலாம். இது வந்து டிரான்ஸ்பரன்சி வந்து அவசியமான ஒன்று சொல்கிறாங்க. ஏன்னா வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து linking factor for old data மட்டும் லிங்க் பண்ணுற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அப்டேட்டட் டேட்டாவும் வந்து பப்ளிஷ் பண்ணணும், கம்பேரிசன் பண்ணி ரீச் பண்ண சொல்கிறாங்க. அது நீடடாக இருக்குது. தென் வந்து இன்ஸ்டிடியூஷனல் ரீஃபார்ம் என்ன தேவைன்னா, Consumer Price Index வந்து எவ்ரி 5 இயர்ஸ் ஒன்ஸ் வந்து அப்டேட் பண்ணணும். இப்போ வந்து லாங் கேப் வந்து 2012 பேஸ் வந்து இப்போ தானே வந்து நம்ம வந்து ரீஃபார்ம் பண்ணுறோம். அது மாதிரி இல்லாமல் எவ்ரி 5 இயர்ஸ் வந்து அப்டேட் பண்ணால் நல்லா இருக்குன்றாங்க. ப்ராடர் சிக்னிஃபிகன்ஸ் இப்போ வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்களே, அதனால் என்ன சிக்னிஃபிகன்ஸ்னு எடுத்துக்கலாம்னா மேக்ரோ எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டி வந்து ஸ்டேபிள்ன்ற மாதிரி இருக்கும். தென் வந்து இன்ஃப்ளேஷன் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓவராக எடுத்துக்கிட்டால் டிஜிட்டல் சர்வீசஸ் எக்கனாமிக் அது வந்து நிறையா வந்து புதுசாக வந்து 12 சர்வீஸ் அந்த மாதிரி இன்க்ளூட் பண்ணியிருக்காங்களே, அதுவும் வந்து ஸ்ட்ராட்டஜி சிஸ்டம்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி கன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இந்த டாபிக் ரிலவெண்ட்டான previous year questions. The weightage of food consumer price index is higher than the wholesale price index. Statement 2. The wholesale price index does not capture changes in the prices of service, which consumer price index does. Third statement, the Reserve Bank of India has now adopted wholesale price index as its key measure for inflation control and to decide changing key policy rate. Correct answer என்ன? Option A 1 and 2 only. ஏன்னா RBI வந்து CPI தான் வந்து இன்ஃப்ளேஷன் டார்கெட்டுங்க எடுத்திருப்பாங்க, ஹோல்சேல் ப்ரைஸ் இண்டெக்ஸே இல்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின் 2000 கேட்டது, wholesale price index in India available on a monthly basis only. As comparison to consumer price index for industrial workers, the WPI give less weight to food articles. Correct answer என்ன? Option B. ஏன்னா மந்த்லி பேசிஸ் மட்டும் இல்லை, சம் இதை வந்து வீக்லியாக அது மாதிரி அப்ளை பண்ணுவாங்க. அதுவும் போக ஒன்லின்றது ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீம் வேர்டா. ஸோ வந்து ஈஸியாக ஸ்டேட்மெண்ட் ஒன்று எலிமினேட் பண்ணலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எனி சஜஷன்ஸ் ஃபார் இம்ப்ரூவ் பண்ணாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்கமிங் வீடியோஸில் வந்து டெஃபினட்டாக வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.